திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அதிகராய் பொருள் ஈவார் நேர்படில் ரசனை காட்டிகள் ஈயார் கூடினும் அகல போட்டிகள் மாயா ரூபிகள் நண்பு போலே. அசடராக்கிகள் மார்மேலே படு முலைகள் காட்டிகள் கூசாதே விழும் அழகு காட்டிகள் ஆரோடாகிலும் அன்பு போலே. சதிரதாய் திரிவோயா வேசிகள் கருணை நோக்கமிலாமா பாவிகள் தருமு பேச்சை செய்தோஷா தோஷிகள் நம்பொணாத சரச வார்த்தையினாலே வாது செய் விரகமாக்கி விடா மூதேவிகள் தகைமை நீ துணத்தாலே சேர்வதும் எந்த நாளோ. மதுரை நாட்டினிலே வாழ்வாகிய அருகர் வாக்கினிலே சார்வாகிய வழுதி மேற்றிரு நீரே பூசி நிமிர்ந்து கூணும் மருவு மாற்றெதிர்.